நாலடியார் பாடல் எண் இருநூற்று முப்பத்தொன்பது. ஆண்படு நெய் பெய் கலன் உள் அது களைந்து வேம்படு நெய் பெய்து அணைத்தரோ தேம்படு நல்வரை நாட நயம் உணர்வார் நண்புரி புல்லறிவினரோடு நட்பு. புல் அறிவினாரோடு நட்பு. சரி, இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நட்பினுடைய அந்த சிறப்பை உணர்வாருடைய அந்த நட்பை விட்டுவிட்டு அற்ப அறிவுள்ளவரோடு நட்பு கொள்ளுதல் எப்படி இருக்கும்னா, பசு நெய் ஊற்றி வைத்திருந்த பாத்திரத்தில் அந்த நெய்யை நீக்கிவிட்டு வேப்பெண்ணெயை ஊற்றி வைத்ததை நிகர்க்கும் என்பது இந்த பாடலின் கருத்து. இதனால் நெய் போன்ற நல்ல குணமுடையவருடைய நட்பு கொள்ளத்தக்கது என்பதும், வேப்பெண்ணெய் போல் கசப்பான தன்மை உடையவருடைய நட்பு கூடா நட்பு என்பதும் விளக்கப்பட்டன. பசு நெய்யை நல்லார் சிநேகத்துக்கும், அதாவது நட்புக்கும், வேப்பெண்ணெயை அறிவில்லாத அற்பர்களுடைய நட்புக்கும் உவமை கூறியது உவமை அணி. சரி, இப்போ பாடலுக்குள் போலாம். ஆண்படு நெய் பெய் கலன் உள். ஆன்னா தெரியும் பசு. அந்த பசுவினுடைய நெய் அது பெய்த கலத்துள், நெய் பெய் கல கலனுள், அந்த பாத்திரத்துக்குள்ள என்ன பண்ணுறீங்க, வேம்படு நெய் பெய்து அணைத்த அப்படின்னா, வேம்படு அப்படின்னா வேப்பங்கொட்டை பருப்பை நசுக்கி ஆட்டுவதால் உண்டாகிய நெய்யை, அதாவது வேப்பெண்ணெயை பெய்து அணைத்து அந்த ஊற்றி வைத்ததை நிகர்க்கும். இங்கே ஆண்படு வேம்படு அப்படின்னு இருக்கிற அந்த படு வந்து ஒரு பெயரெச்சம். சரி, அப்புறம் பெய்து அணைத்து, பெய்து அணைத்தது, பெய்து அணைத்ததுன்னு வரணும். பெய்து அணைத்தது அரோ. அரோங்கிறது அந்த தேற்ற பொருளை தருகின்ற ஒரு அசை, ஈற்றசை. இப்போ வந்து பசுவினுடைய நெய் இருக்கிற பாத்திரத்தில் அந்த பசுவினுடைய நெய்யை ஊற்றிட்டு கீழே ஊற்றிட்டு வேப்பெண்ணெய் ஊற்றி வச்சுற மாதிரி அப்படின்னு ஒரு ஓமை சொல்கிறார். இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, தேம்படு நல்வரை நாட. தேம்படு நல்வரை நாடன்னா அங்கே தேன்படு தான் தேம்படுன்னு வந்திருக்குது. தேன் கூட்டல் படு, புணர்ச்சி விதிப்படி அது தேம்படுன்னு ஆயிடுச்சு. தேனை மிகுதியாக உண்டாக்குகின்ற நல், நல்லுனா சிறந்த, வரை நாட மலைகளை உடைய பாண்டிய நாட்டை உடைய மன்னனே, நயம் உணர்வார் நண்பு ஒரி புல்லறிவோ புல்லறிவினாரோடு தொடர்பு. நயமுணர்வார் நட்புன்னா என்ன அர்த்தம்? நல்ல நட்பினுடைய நலத்தை அறிபவர்களுடைய, அறிந்திருப்பவர்களுடைய நண்பு, அந்த நட்பை ஒரி, ஒரினா விட்டு நீங்கி, புல் அறிவினாரோடு அற்பமாகிய அறிவுள்ளவர்களோடு நட்பு, நட்புன்னா நட்பு கொள்ளுதல் எப்படி இருக்கும்னா, அதான் ஊமை வந்து முதல் இரண்டு அடியில் நாம் படித்தோம். இது ஓமை அணி இந்த அணிந்த அமைந்த ஒரு அருமையான பாடல்.